ஹலோ,
வணக்கங்க சார்.
வணக்கம். சொல்லுங்கள்
இதாங்க சார், நீங்கள் பேசலாம்னு சொன்னீங்க இல்லையா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம், என்ன உங்களது பிரச்சனைன்னு சொல்லுங்கள்.
இது
உங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ
உங்கள் பேர் என்ன?
சார், நான் பிரவீனாங்க சார், என்னோடய பேர்.
ம்.
இந்த குழு லோனுன்னு சொல்லிட்டு பெண்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
இல்லை, எந்த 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 ஏரியாவிலேருந்து பேசுகிறீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் சார்.
போலூர். சரி, ரைட், ஓகே. இப்போ உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், அதுக்கு சட்ட தீர்வு என்னன்றதை சொல்லிடலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் பேசுகிற இந்த ஆடியோவை நம்ம நிலமெங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் நாங்கள் போட போகிறோம்.
ஆ ஆ
அதுக்கு வந்து உங்களுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை இல்லையா?
எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லைங்க சார். பட் எதுவும், அதாவது நான் இந்த சமூக சேவை இயக்கத்தில் தான் எண்ணம் இருக்குது, எதுவும் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கோங்க.
<laughs> உங்கள் கருத்தை சொல்கிறீங்க, உங்கள் கருத்தை வந்து பதிவிடுறாங்க, அவ்வளோதான்.
அதே தான், அவ்வளோதான் அவ்வளோதான்,
அது யாரும் உங்களை ப்ராப்ளம் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இல்லை யாருக்கும்.
அதே தான் அதே தான்.
உங்களுடைய கருத்தை, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உங்களோட கருத்துரிமையை நீங்கள் சொல்கிறீங்க, சொல்கிறதுக்கு உங்களுடைய உரிமை, உங்களுக்கு வந்து முழு உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் தருது.
ஆ
அதை யாரும் வந்து உங்களை தடுக்க முடியாது.
ஆ ஆ
அப்படி தடுத்தா அவங்க பேரில் நீங்கள் வழக்கும் தொடரலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, ஓகே சார்.
நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் குறைய சொல்லுங்கள்.
இப்போ இந்த மகளிர் 3 பேர் 5 பேர் 7 பேருன்னு சேர்ந்து குழு லோனுன்னு கொடுக்குறாங்க சார், JLGன்னு சொல்லிட்டு.
சரிங்க.
அதில் இப்போ மாதம் தவணை ஒரு 3 பேரால் சரியாக கட்ட முடியல, குடும்ப சூழ்நிலைன்னு சொல்லிட்டு.
சரி சரி
இப்போ நான் இந்த லோன் போது ஒரு 10 நாள் டைம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
சரி.
அதை சம்மந்தப்பட்ட கலெக்ஷன் ஸ்டாஃப் கிட்ட சொன்னால் அவங்க வந்து அதெல்லாம் முடியாது, உடனே கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டவங்க வந்து அளவுக்கு அதிகமான நெருக்கடி சார்.
ம்
நெருக்கடின்னா காலையில் விடிய காலையில் 6:30 மணி 7 மணிக்கெல்லாம் வீட்டு வாசலில் போய் நிற்கிறது.
ம்
நான் பணம் கட்டலைன்னா இங்கேருந்து கிளம்ப மாட்டேன், அது இல்லைன்னா நைட்டு 9 மணி ஆனாலும் இங்கேருந்து நான் கிளம்ப மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் உட்காந்துட்டு பேசுகிறது.
ம் ம்.
அதுலேயும் ஒரு
நைட்டு 9 இல்லை நைட்டு 9:30 மணிக்கெலாம் வீட்டாண்ட வராங்களா?
வராங்க சார், வராங்க சார். வந்து வண்டியை நிறுத்திட்டு இல்லை எனக்கு பணம் வச்சு தான் ஆகணும், ஏன் இல்லை காலையில் 6:30 மணிக்கெல்லாம் வராங்க சார் வாசலுக்கு.
காலையிலேயும் அந்த மாதிரி கேட்குறாங்க. சரி, ஆக்சுவலாக இவங்க எந்த பேங்க்கை சேர்ந்தவங்க?
இவங்க பேங்க் இல்லைங்க சார், இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்னு சொல்லிட்டு குழு லோனுன்னு சொல்லி வராங்க சார்.
ஆ, சரி, Right, okay.
அதாவது டைரெக்டாக வந்து பேங்கிங் கிடையாது, இவங்க குழு லோனுக்காக மைக்ரோ ஃபைனான்ஸ்.
சரி, இப்போ இவங்க வந்து ஆப் மூலியமாக பண்ணுறாங்களா இல்லை நேரடியாக உங்களை பார்த்து கொடுக்குறாங்களா?
நேரடியாங்க சார். ஆஃபீஸ்க்கு போயிட்டு 3 லேடிஸ்னால் 3 லேடிஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷூரிட்டி போட்டு தான் லோனே கொடுக்குறாங்க.
சரி, எவ்வளோ வட்டிக்கு கொடுக்குறாங்க?
வட்டி வந்து 18%லேருந்து 20% வரைக்கும்னு சொல்லி கொடுக்குறாங்க சார்.
ம். ஆனால் கரெக்டாக அந்த வட்டி தான் இருக்கா, அதிகமாக போகுதா?
சார் அது உண்மையை சொல்லணும்னா அந்த அளவுக்கு கால்குலேஷன் எங்களுக்கு தெரியலிங்க சார். அவங்க சொல்கிறத நம்ம கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்டு வரோம்.
ம்.
அது எப்படின்றது நாங்கள் இன்னும் செக் பண்ணலைங்க சார், எங்களுக்கு தெரியல.
முதல்ல அதை கால்குலேஷன் பண்ணுங்க. ஏன்னா வட்டி கூட வந்து நியாயமான வட்டி தான் வாங்கணும்.
ஆ
அதுக்கு மேலே வாங்கினா அது கந்து வட்டின்னு வந்துடும். கந்து வட்டி ஆக்ட் பிரகாரம் அவங்கள வந்து எஃப்ஐஆரே போடலாம், ஜெயிலுக்கே அனுப்பலாம்.
ஆ
நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். சரி, இப்போ வேறு என்ன
இல்லைங்க சார், இப்போ இந்த பிரச்சனை என்னென்னா, அடுத்து வந்து அநாகரிகமான வார்த்தைகள் சார். அதாவது பணம் வாங்கும்போது எல்லாம் தெரியலையா, ஒரு தவணை கட்டும்போது தான் உனக்கு எல்லாம் பிரச்சனை. அதாவது நான் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன், பட் ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகளை தெருவில் இருந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம் பா ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்போ இதனால் இப்போ அக்கம் பக்கம் அசிங்கம், ரெண்டாவது வீட்டுக்குள்ளே சண்டை. ஒரு தவணை தாங்க சார் தவறுச்சு, அதுவும் நாங்கள் 10 நாள் டைம் தானே கேட்குது, இந்த மாதம் முடியறதுக்குள்ளே கட்டிடுறோன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க.
ம்
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வாங்கும்போது என்ன கரெக்டாக இருந்ததா? அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் 4 பேர் சேர்ந்து கையெழுத்து போட்டிங்கன்னா 4 பேரையும் கூப்பிடுங்க, அதாவது மற்றவங்களையும் கூப்பிடுங்க.
ம் ம்
இப்போது நம்மளோட பணத்தையே நம்மளால் கட்ட முடியாதப்போ இன்னொருத்தருக்கு யாரும் செய்ய மாட்டாங்க, என்ன தான் குரூப் லோன் அப்படி இருந்தாலும்.
ம்.
இல்லையா நீங்கள் கூப்பிடுங்க.
அதாவது குரூப் லோன்னா அவங்க என்னென்னா 3-4 பேர் தான், நிறைய பேர் வச்சுக்கிறது இல்லை.
ஆஹா, வைக்கிறது இல்லைங்க சார், 3 பேர் 5.
3-4 பேர் அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷூரிட்டி கொடுத்து இப்போ உங்களுக்கு நீங்கள்
அப்போ அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு.
சரி, நீங்கள் எவ்வளோ லோன் வாங்குனீங்க, எவ்வளோ உங்களுக்கு இது கட்ட வேண்டியது?
இப்போ யாரும் ஷேரிங் இல்லைங்க சார். இல்லை, நான் வந்து குழு தலைவியாக இருக்கேங்க சார். அதாவது மற்றவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், வாங்கி கலெக்ட் பண்ணி கொடுக்க.
தலைவி தான்.
அதில் என்னோடய குரூப்பில் சேர்ந்த ஒரு 3 பேருக்கு இந்த பாதிப்பு வந்திருக்குங்க சார்.
சரி, அவங்க எவ்வளோ லோன் வாங்கினாங்க, எவ்வளோ கட்டணும் மாதம் மாதம்?
50,000 ரூபாங்க சார். மாதம் பிறந்தா 2695 ரூபா கட்டணும், 24 மாதம்.
2600 24 மாதம் 2695 ரூபா.
ஆ ஆ
50,000 ரூபா லோனு. அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி வட்டி கால்குலேட் பண்ணுங்கள்.
ஆ
வட்டி வந்து அவங்க அதிகமாக பண்ணுறாங்களா கம்மியான்னு. சரி, ரைட்டு. இப்போ நீங்கள் ம்
ஆ இப்போ இதுக்கு என்ன தீர்வுனா, அவங்க வந்து அதாவது அளவுக்கு அதிகமான இந்த பிரச்சனை டார்ச்சர்லேருந்து எப்படிங்க சார் அவங்கள? சரிங்க சார், நீங்கள் இப்போ அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி கட்டலைன்னா ஓடி போடுவோம் அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு மிரட்டுறாங்க.
ம்
சரி, அது ஓடி போடுறீங்க, ஆதார் கார்டை லாக் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இருந்தால் கூட எங்களுக்கு டைம் வேணுங்க.
இல்லை, எந்த அக்கௌண்ட்டுக்கு ஓடி போடுவாங்க?
இந்த மாதிரி இப்போ ஆதார் கார்டு வந்து அக்கௌண்ட் பேங்க் லிங்க்டு இல்லைங்களா, அந்த ஆதார் அக்கௌண்ட்டுக்கும் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் ஓடி போட்டுருவோம்.
ஆமாம். இல்லை, பேங்க் அக்கௌண்ட்டில் எப்படி போடுவாங்க?
ஏன்னா நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்க, சரியாக கட்டலன்னும் போது உங்கள் சிபிலில் ப்ராப்ளம் ஆகிடும், மேற்கொண்டு நீங்கள் எங்கேயும் லோனுக்கு போக முடியாது.
அது சிபில் கதை ரைட், அது வேறு விஷயங்க. அது அதாவது ஃபைனான்ஸில் பணம் வாங்குறீங்க, பணம் வாங்குறத லோன் கட்டணும், அது ஒரு விஷயம். அது அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை.
இல்லைங்க சார், அதுதான் சார் சொல்கிறாங்க அவங்க. சரிங்க சார், அப்படி தான் போடுவீங்கனாலும் போடுங்க சார், நான் ஒன்றும் கட்டாமல் எங்கேயும் போயிடல, எனக்கு ஒரு வாரமாக 10 நாளோ டைம் கொடுங்க, நான் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
இப்போது இவங்களை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து எப்படிங்க சார் அவங்க, அதாவது இந்த வீட்டு வாசலில் வந்து பேசாமல் இருக்கணும், நான் அநாகரிகமான வார்த்தைகள் யூஸ் பண்ணுறவங்க இந்த அன்டைமில் கேட்டால் ரூல்ஸ் படி எந்த நேரமாக இருந்தாலும் லீவ் நாளில் கூட வந்து கேட்கலான்னு இருக்குது.
ம் ம் அது சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு நீங்கள் சரி சரி, உங்களுக்கு நான் சட்ட விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன் கேளுங்க.
எங்கள் office rules collection staff sir, collection staff தாங்க சார் வராங்க.
உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் நான் அதை அப்படியே நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்கள் சார்.
அதாவது நம்ம நாடு வந்து சட்டத்தின் ஆட்சி, அப்படி அதாவது ரூல் ஆஃப் லான்னு சொல்லுவோம். சட்டத்தின் ஆட்சியான நாடு நம்மளுது.
ஆ ஆ
அதாவது ஹைகோர்ட் ஜட்ஜ் இல்லை, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே இருந்தாலும் சட்டத்தை மீறி எந்த வேலையும் அவங்களே வந்து ஒரு உத்தரவை போட முடியாது.
ம்
எல்லாமே சட்டம் தான்.
ம்
அதாவது உச்சபட்ச அதிகாரம் கொண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதியே சட்டத்திற்குட்பட்டு தான் செயல்பட முடியும்.
ம்
சட்டத்தை மீறி எதுவும் செயல்பட முடியாது. அப்படி செயல்பட்டால் அது இல்லா நிலை இதுன்னு சொல்லுவோம். அதாவது அது செல்லாதுன்னு அர்த்தம்.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி நீங்கள் லோன் வாங்குறீங்க, நீங்கள் இங்கே ஆப்பில் வாங்குறீங்க, இல்லை இந்த மாதிரி வாங்குறீங்க, இல்லை பேங்க்கில் வாங்குறீங்க, எங்கே லோன் வாங்கினாலும் சரி, நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் லோன் கட்டலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணலான்னா நோட்டீஸ் அனுப்பலாம்.
ம் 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 ம்
ஃபோன் பண்ணி கேட்குறது தப்பு இல்லை. பட் ஃபோன் பண்ணி கேட்குறது வந்து ஒரு நியாயமான ஒரு வார்த்தைகளில் கேட்கணும்.
ம் ம் ம்
அதே போல் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணும். நீங்கள் சப்போஸ் கட்டலை அப்படின்னா அடுத்தது அவங்க நீதிமன்றத்தை தான் நாடணும்.
ம் ம் ம்
அதுவும் சிவில் கோர்ட்டு தான் ப்ரொசீடிங்.
ம்
நிறைய விஷயங்கள் சொல்லும்போது நாங்கள் கிரிமினல் கேஸ் போட்டுருவோம், அதெல்லாம் போட முடியாது. இது வந்து லோனுன்றது வந்து சிவில் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்
நீங்கள் யாருக்கும் மோசடி பண்ணல, வாங்குறீங்க, கட்டுறீங்க, கட்டுறதுல முன்ன பின்ன டைம் ஆகுது.
ம் ம்
சப்போஸ் அது முன்ன பின்ன டைம் ஆனாலும் அவங்களுக்கு rules and regulation RBI, Reserve Bank of இந்தியாவோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு உட்பட்டு உங்களுக்கு ஏதாவது மினிமமாக வந்து வட்டி எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கலாம்.
ம் ம்
அவ்வளோதான் பண்ண முடியும்.
ம் ம்
மற்றபடி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதாவது நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் காலையில் 6 மணிக்கு உட்கார்றது, நைட்டு 9 மணிக்கு உட்கார்றதுலாம் நீங்கள் தாராளமாக மகளிர் காவல் நிலையம் இருக்குது பாருங்கள், மகளிர் காவல் நிலையத்துலேயே இந்த மாதிரி எங்கள் வீட்டாண்ட வந்து டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நீங்கள் உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்டே கொடுக்கலாம்.
உண்மைதாங்க சார். ஆ ஆமாங்க சார்.
ஒரு ஒரு இருங்க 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 நான் சொல்லிடுறேன், நீங்கள் கேளுங்க.
சார் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஆ சொல்லு ஆ சொல்லுங்க. ஆ
ஒரு பொது இடத்தில் ஒரு பொது இடத்தில் ஒரு லேடியை, அதாவது உமனை வந்து எந்த விதமான தவறான வார்த்தைகளோ பேசக்கூடாது.
ஆ ம் ம் ம்
பேசினால் அது ஆட்டோமேட்டிக்காக உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் வந்துடும்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? நம்பர் 1, அது நான் பெயிலபிள் செக்ஷனு. நான் ஏன்னா இந்த மாதிரிலாம் அவதூறாக வந்து பேசுறது, 9 மணிக்கு வீட்டாண்ட வர்றது, 6 மணிக்கு வீட்டாண்ட வர்றதுலாம் அது வந்து உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் நீங்கள் எங்கே ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் தரலாம், லா அண்ட் ஆர்டர்லேயும் கொடுக்கலாம்.
ம் ம்
1. ரெண்டாவது இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதோ டவுட் கேட்க வந்தீங்க, சொல்லுங்கள்.
ம் அதாங்க சார், இப்போ அவங்கள என்னங்க சார் இந்த மாதிரி காலையிலேயே வரீங்க, இல்லைன்னா நைட்டில் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, ஏங்க சார் வரீங்க, ஒரு ஆஃபீஸ் டைம் இல்லைங்களா அப்படின்னு கேட்குறோம். கேட்டால் அப்படிலாம் கிடையாது, எங்களை பொறுத்தவரையில லீவ் நாள்லேயும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம், எங்களுக்கு அந்த ரூல் இருக்குது.
அது சொல்கிறாருல, அதை கொஞ்சம் எழுதி வாங்கிக்கிங்க.
ஆ
அந்த மாதிரி இருக்குன்றதை எழுதி எழுதி கொடுங்க சார் அப்படின்னு கேளுங்க.
அப்படிங்களா?
இன்னொன்று, கூடுமான அளவுக்கு இப்போ தான் ரெக்கார்டிங் எல்லாம் வந்துச்சு.
ஆ
இப்போ நீங்கள் நானும் பேசுகிறது கூட ரெக்கார்டிங் ஆகுது. அப்போ அந்த மாதிரி வந்து ரெக்கார்டிங்கை அவர் பேசும்போது ஃபோனில் பேசி கேட்டுங்க.
ஆ
ஏங்க 24 மணி நேரம் உங்கள் பேங்க்கில் உங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்களா, இல்லை நீங்கள் 24 மணி நேரமும் எங்களை வந்து வாங்க கேட்கலாமா அப்படின்றத கேட்டுக்குங்க.
ஆ
1.
ஆ
ரெண்டாவது, இனிமேல்ட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தால் தயவு செய்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, ஏன்னா மகளிர் வந்து தைரியமாக இருக்கணும் எப்பயுமே, ஞாபகம் வச்சுங்க.
ம் ம்
நீங்கள் வீடியோ எடுங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குது.
சரி
அவர் என்ன வேணாலும் பேசட்டும், வர கலெக்ஷன் ஏஜென்ட் என்ன வேணாலும் பேசட்டும், வீடியோ எடுங்க.
சரிங்க சார். ஆ ஆ
வீடியோவோடு சேர்த்து போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் அவங்க பேரில் போடணும். அவங்க பேரில் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்கள் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணுன்றது உங்களது கடமை.
ஆ.
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
கண்டிப்பாங்க. ஆ.
அதுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணலை. அதாவது கட்டாமல் இருக்கிறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணல. ஆனால் இல்லை, அதான், ஆனால் எல்லாருமே சொல்கிற டேட்டில் கட்ட முடியுமானா இந்திய அரசாங்கமே அந்த மாதிரி கட்டாத லோன்லாம் நிறைய உண்டு.
இல்லைங்க சார், எங்களுக்கு கூட அவகாசம் தாங்க சார் கேட்குறாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
புரியுதுங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பல நேரங்களில் இந்த வேலையை இப்போ செய்கிறேன்னுவாங்க, செய்ய மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டீச்சருக்கு சம்பளம் போடுறது கூட ஒரு டைமில் பிரச்சனையாகி மத்திய அரசு கூட ப்ராப்ளம் ஆச்சு, போட முடியல சம்பளம்.
ம் ம்
ஸோ நிதி என்பது பணம் சம்மந்தப்பட்ட விஷயன்றது சொன்ன டைமில் சொல்லும் போது செய்ய முடியுமானா முடியாது.
ம்
பட் ஆனால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது.
கண்டிப்பாங்க.
அது முடியாத பட்சத்தில் அதுக்கு எதனா மினிமம் வட்டி போட்டு, வட்டி தான், ஃபைன்லாம் கூட போட முடியாது, வட்டி போட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம், அவ்வளோதான்.
ஆ ஆ
அதுவும் மினிமம் வட்டி தான், கண்ண முடியெல்லாம் வாங்க முடியாது. இப்போ நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட் இவ்வளோ இருக்குது, அதுக்கு உண்டான வட்டி என்னவோ அதை தான் போட்டு வாங்க முடியுமே கண்டி.
ஆ ஆ ஆ
இப்போ ஒரு 2000 ரூபாய் நீங்கள் கட்டணும்னு வச்சிங்களேன், அவன் ஏற்கனவே போட்ட அமௌண்ட் எவ்வளோ, 18% வட்டி அப்படின்னா மாதத்துக்கு உங்களுக்கு 1.5 பைசா.
ம் ம் ஆ ஆ
நீங்கள் இந்த 2000 ரூபாய் கட்டாமல் இருக்கீங்க பாருங்கள், இதுக்கு தான் 1.5 பைசா போட்டு வாங்க முடியும்.
ம் ஓகே ஓகேங்க சார். ஆ
சும்மாவே 2000 ரூபாய் கட்ட வேண்டியதுக்கு 500 ரூபாய் ஃபைனு, 1000 ரூபாய் ஃபைனு வாங்க முடியாது. அது வந்து ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சட்டத்திட்டங்களுக்கு முரணானது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெளிவாக சொல்கிறாங்க, அதிகபட்சம் நீங்கள் வாங்கக்கூடிய வட்டியே 18%க்கு மேலே இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ம்
புரியுதுங்களா? அதுக்கு தான் அவங்க எப்பயுமே வந்து கார் லோனுக்கு எவ்வளோ பர்சன்ட்டு, வீட்டு லோனுக்கு எவ்வளோ பர்சன்ட்னு அவங்க வந்து நிர்ணயிக்கிறாங்க. அந்த நிர்ணயத்துக்கு மேலே வந்து நீங்கள் வாங்க முடியாது. அதே போல் நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலே இன்னொரு முறை இப்போ நான் பேசுகிற சட்ட விஷயத்த நீங்கள் உங்களுடைய குரூப்பு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஏன் இப்போ உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறாரு பாருங்கள் ஒரு அறிவாளி, 24 மணி நேரமாக வேலை செய்கிறாருன்னா அவருக்கும் சேர்த்து அனுப்புங்க.
சரிங்க சார். ஆ ஆமாங்க சார். அனுப்புகிறேங்க சார், கண்டிப்பாங்க சார்.
அனுப்புங்க. அவர் இன்னொரு வாட்டி அந்த மாதிரி உங்கள் வீட்டில், அதாவது அவர் கடன் கொடுத்துருந்தா வாங்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, அது வேறு விஷயம்.
ஆ ம்
ஆனால் அதுக்கு ஒரு சட்ட நடைமுறை இருக்கிறது.
கண்டிப்பாங்க. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆ
சட்டத்தை மீறிலாம் அவங்க வீட்டாண்ட வர்றதெல்லாம் பண்ண முடியாது.
சரிங்க சார். ஆ
புரியுதுங்களா சொல்கிறது? அது என்ன பண்ணணும், அவங்க நோட்டீஸ் அனுப்பணும்.
ஆ
கட்டலைன்னா அதுக்கான ஃபைனெல்லாம் சொல்லி கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட் மூலியமாக தான் ப்ரொசீடிங் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறது வந்து சட்டத்துக்கு விரோதமானது.
சரிங்க சார், சரிங்க. ஆ
அது சட்டத்துக்கு விரோதமானது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி.
சார், இப்போ இந்த சந்தேகம் வந்து
இந்த மாதிரி ஒரே நிமிஷம், இதே மாதிரி செய்கிறவங்கள இந்த மாதிரி பேங்க்கை தடை பண்ண சொல்லியே நீங்கள் ஆர்பிஐக்கு லெட்டர் எழுதலாம்.
ம் சரிங்க சார். சரிங்க
லெட்டர் எழுதிட்டு கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம். புரியுதுங்களா?
சரிங்க சார்.
மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஆ
இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து சட்டவிரோதம்.
ஆ ஆ ஆ
புரியுதுங்களா? ஒரு வீட்டில் வந்து போய்ட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் லோன் கொடுக்குறீங்க, ரைட், உங்கள்கிட்ட பணம் இருக்குது, லோன் கொடுக்குறீங்க.
ஆ
ரைட்டு, நீங்கள் ரூல்ஸ் பிரகாரம் இருக்கீங்கன்னா ரூல்ஸ் பிரகாரம் தான் கேட்கணும்.
ஆ
இதுதான் வந்து விஷயமே. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் தரலாம், ஆர்பிஐயில் கம்ப்ளைண்ட் தரலாம், கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் தரலாம், தாசில்தார்கிட்ட கூட கம்ப்ளைண்ட் தரலாம்.
ஆ ஆ
நீங்கள் புரியுதுங்களா சொல்கிறது?
தரலாம். சரிங்க சார், கண்டிப்பாங்க சார். சார் இப்போ இது வந்து இந்த ஆ
இந்த அந்த அந்த நிறுவனத்தையே தடை செய்ய சொல்லி நீங்கள் கேட்கலாம். சொல்லுங்கள், இப்போ வேறு என்ன டவுட்டு?
சரிங்க சார். சரி, அதான் சார், இது வந்து இந்த குரூப் லோன் இதுக்கும் இந்த இது சரிப்பட்டு, ஏன்னா கன்சியூமர் லோன் கிடையாது.
எல்லா லோனுமுங்க ஏங்க, கடன் என்று வந்துட்டாலே, கடன் வந்துட்டாலே எந்த கடனாக வேணாலும் இருக்கட்டுங்க, எந்த கடனாக வேணாலும் இருக்கட்டும், கார் லோனாக இருக்கட்டும், வீட்டு லோனாக இருக்கட்டும், எந்த கடனாக வேணாலும் இருக்கட்டும், எதையுமே ஒரு சட்டத்தின்படி தான் நீங்கள் வந்து வாங்க முடியும்.
இல்லை. ஆ ஆ சரிங்க சார், சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார்.
சட்டத்தின்படி தான் அவங்கக்கிட்ட நீங்கள் அணுக முடியும். சட்டத்தை மீறிலாம் பண்ண முடியாதுங்க.
சரிங்க சார்.
சட்டம் என்ன சொல்லுது?
சரிங்க சார். இந்த
நீ லோன் கொடுத்தீன்னா அவன் கொடுக்கலன்னா நோட்டீஸ் அனுப்பு.
ஆ ம்
நோட்டீஸ் அனுப்பிட்டு இப்போ வீட்டுக்குன்னு வந்ததுன்னா வீட்டுக்குன்னு தனியாக வந்து கோர்ட் இருக்குது. வீடு இந்த பேங்க் லோனுன்றது ஒரு கோர்ட் இருக்குது.
ம் ம்
அதை சர்ஃபேசி ஆக்டில் வரும்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போது அந்த கோர்ட்டில் போய் நீ அப்ளை பண்ணி முறைப்படி எப்படி வாங்கணுமோ அந்த மாதிரி வாங்கு.
ம் ம் ம்
சில விஷயங்களுக்கு நீ ஷூட்டு போட்டு ஷூட்டில் போட்டு பணம் வாங்கணும். இந்த மாதிரி நடைமுறை இருக்குது.
ம்
அந்த நடைமுறையை தான் சார் பயன்படுத்தணுமே கண்டி வீட்டுக்கு வந்து திட்டுறது, வீட்டுக்கு வந்து அசிங்கமாக திட்டுறது, ரோட்டில் நின்று திட்டுறது, இதெல்லாம் உமன்ஸ் ஹாரஸ்மெண்ட்டுங்க.
ம்
உங்கள் லேடிஸை வந்து கேட்டால் உமன்ஸ் ஹாரஸ்மெண்ட்டு, ஆம்பளைங்களை வந்து கேட்டால் தொந்தரவு.
ஆ
அதுவும் ஆம்பளைங்க கிட்ட கேட்டால் கூட தாராளமாக ஆம்பளைங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஆ
இப்போ ஆம்பளைங்கெல்லாம் கூட லோன் எடுக்கிறாங்க.
சரிங்க சார், கண்டிப்பாங்க.
லோனை கட்டலைன்னா போய் ப்ரொசீஜராக பண்ணுங்க.
சரிங்க சார், கண்டிப்பாங்க சார்.
அப்புறம் வேறு என்ன டவுட்டு?
இதுதான் சார். இப்போ இந்த அவங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவை இந்த ஆடியோவை ஷேர் பண்ணுறேங்க சார். இன்கேஸ் அவங்க வந்து நான் ஆ ம் ஆ
தாராளமாக இதை பாருங்க, ஒரு நிமிஷம் முடிஞ்சால் அவங்க மேனேஜர் யாருனா இருந்தால் மேனேஜருக்கும் சேர்த்து அனுப்புங்க இதை. ஏன்னா சட்டம் தெரியாமல் அவங்க வந்து இந்த மாதிரி லோன் கொடுத்து வாங்குற வேலையை செய்ய மாட்டாங்க.
சரிங்க சார், சரிங்க சார். ஆ ஆ ஆ ஆ
ஆனால் சட்டத்துக்கு முரணாக இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா தாராளமாக சொல்லுங்கள், ஹைகோர்ட்லவே கேஸை போட்டு அவங்களுடைய நிதி நிறுவனத்தையே தடை பண்ண சொல்லி கேட்கலாம்.
ஆ
அதே மாதிரி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுத்து அவங்க பேர்லலாம் இந்த சம்மந்தப்பட்ட நிறுவனத்தினுடைய தலைவர், மேனேஜர் யார் யார் இருக்காங்களோ அவங்க பேரில் ஆக்ஷன் எடுக்க சொல்லியே சொல்லலாம்.
சரிங்க சார். கண்டிப்பாக இப்போ என்னோடய குரூப்புக்கு இந்த ஆ
புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேட்டுக்குங்க.
ஆ
இந்த மாதிரி லோன் வாங்கும் போது நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல்களை வச்சுக்கிட்டு சொந்தக்காரங்களுக்கு பேசுகிறது, வேறு யாருங்களுக்கெல்லாம் பேசுகிறது, அந்த மாதிரி பேசிலாம் மிரட்டினா கூட நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் தரலாம்.
ஆ ஆ ஆ
புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஓகேங்க சார், ஓகேங்க சார். ஆ ஆ புரியுதுங்க சார்.
நீங்கள் கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸை வச்சுக்கிட்டு மற்ற, ஏன்னா இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு வகையான கொள்ளையடித்தல், ஒரு ராபரின்னு சொல்லலாம் இதை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது ஒரு வகையான வழிப்பறி தான் இது. இந்த மாதிரி ஆப்பில் 1000 ரூபாய் கொடுக்குறேன், 2000 ரூபாய் கொடுக்குறேன், 10,000 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்து கொடுத்து உங்களை வந்து உங்களுடைய அதாவது உங்களுடைய தேவையை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பயன்படுத்தி இந்த மாதிரி வந்து லோன் கொடுக்குறேன்ற கான்செப்ட்லாம் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ம்
பட் நீங்கள் அதெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்ளலாம். ஏன்னா அவங்கெல்லாம் சட்டத்துக்கு முரணாக செயல்படுறதுனால அவங்களால செயல்படவே முடியாது சட்டப்படி.
சரிங்க ஆ சரிங்க சார், சரி.
புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஆ ஆ ஆ ஆ
அதனால் தாராளமாக நீங்கள் வந்து உங்களுடைய குழுக்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க. அதே மாதிரி இன்னொரு வாட்டி அவர் வீட்டாண்ட வந்து பேசினா வீடியோ எடுத்துகிட்டு சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனில் ஆளுமன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அனுப்புகிறேன். ஆ கண்டிப்பாங்க.
அதே போல் நீங்கள் தேவைப்பட்டால் லா அண்ட் ஆர்டர்லேயும் கம்ப்ளைண்ட் தரலாம். அங்கே யாருன்னா போலீஸ் ஆஃபீஸர் யாருன்னா எடுக்கலை, கேஸ் எடுக்கலைன்னா ஃபோன் போட்டு கொடுங்க, நான் பேசுகிறேன் அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு.
கண்டிப்பாங்க சார். நான் சம்மந்தப்ப ஆ கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க சார்.
சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றது அவருக்கு நான் சொல்கிறேன். அவர் கேட்கலன்னா அவர் பேர்லேயே கேஸ் போடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது.
ஆ சரிங்க சார், சரிங்க.
சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து மக்களுக்கு பாதுகாப்பு தர்றவங்க, சட்டப்படி நடக்க வேண்டியவர்கள். அவங்க யாருன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுனாங்க எதனான்னா தாராளமாக நீங்கள் ஃபோனை கொடுங்க, நான் பேசுகிறேன் இன்ஸ்பெக்டர்கிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ம் சரிங்க சார். நான் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த ஆடியோவை ஷேர் பண்ணிவிட்டு
அதே மாதிரி உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கடன் வாங்கினால் கூடுமான அளவுக்கு சரியாக கட்டிடுங்க.
ஆ கட்டிடணும். கண்டிப்பாங்க சார்.
கட்ட முடியலனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய நியாயமான வட்டியை நான் எக்ஸ்ட்ரா போட்டு இந்த தேதிக்குள்ளே நான் கட்டிடுறேன், எனக்கு டைம் கொடுங்கன்னு தாராளமாக நீங்கள் ரிட்டர்னில் கூட கொடுக்கலாம், ஃபோனில் மெசேஜாகவே அனுப்பலாம் அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் இப்போல்லாம் வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டே எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ ஆ
அது ஒன்றும் தவறு இல்லை.
சரிங்க சார். கண்டிப்பாங்க சார்.
அதெல்லாம் வந்து சட்டப்படி நீங்கள் வந்து கட்ட வேண்டிய விஷயங்களும் கரெக்டாக அதை ப்ரொசீஜராக பார்த்துக்கு.
ஆ கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக.
தவறுதல் என்பது அது இயல்பான விஷயம். அதுக்கு எக்ஸாம்பிள் கவர்மெண்ட்டே சொன்னேன் நான்.
சரிங்க சார், சரிங்க.
கவர்மெண்ட்டே சொன்ன டைமில் பண்ண முடியுமானா தெரியாது, ஏன்னா பணம் இருந்தால் தான் பண்ண முடியும்.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
சரிங்களா? நன்றி.
ஓகேங்க.
மீண்டும் எங்களோட சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற பதிப்பெல்லாம் பாருங்கள்.
நன்றிங்க.
நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப்னால தொடர்ந்து பாருங்கள்.
கண்டிப்பாக.
என்னுடைய நம்பர் 9841786197. என்னுடைய நம்பர் 9841786197. வேறு எதனா டவுட் இருந்தாலும் ஃபோன் அடிங்க. நன்றி.
Thank you sir, thank you.
Thank you, thank you, thank you, thank you.